காசியை விட பன்மடங்கு புண்ணியமான திருத்தலம் எங்கே உள்ளது? எல்லாரும் யாருக்காவது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். இது வேற எங்கேயும் இல்லை, தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில், ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டம், இப்போ திருவாரூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. அதுக்கு வந்து அந்த ஸ்ரீவாஞ்சியம்னு அந்த ஊருக்கு பேர். ஒரு ஒரு சமயம் சிவபெருமான் உமையவருடன் ரிஷப வாகனத்தில் அப்படியே வலம் வந்து உலகையே வலம் வந்தார். அப்பொழுது பல திருத்தலங்களையும் உமையவளுக்கு எடுத்து காட்டி அதோட பெருமைகளை சொல்லி வந்தாராம். அப்படி சொல்லும்போது ஈசன் காசி, காஞ்சிபுரம், காளகாஸ்தி என பல திருத்தலங்களையும் உமையவளுக்கு சுற்றி காண்பித்தார். அப்படி வரும்போது உமையவளுக்கு காட்டி ஈசன் வந்து ஸ்ரீவாஞ்சியத்தின் மகிமையை கூறி கூறினார். அப்படி வந்து க ஸ்ரீவாஞ்சியத்தையும் காட்டி கூறும்போது காசியை விட பன்மடங்கு உயர்வான புண்ணிய தலம் இது. இங்கு உள்ள தீர்த்தமான குப்த கங்கை கங்கையை விட மிகவும் புனிதமானது. இந்த தலத்தில் ஓர் இரவு தங்கி இருந்தாலே கைலாயத்தில் சிவகணமாக இருக்கும் புண்ணியம் கிட்டும் என்றும் கூறினார். இதையடுத்து ஸ்ரீவாஞ்சியத்தில் தங்க உமையவள் திருவுளம் கொண்டாள். எனவேதான் இத்தல நாயகிக்கு வாழ வந்த நாயகி என்ற பெயர் வந்ததாக வரலாறு கூறுகிறது. பாருங்க, அவ அப்படியே போய் இரவு தங்கணும்னு அங்கே வாழ வந்த நாயகின்னு அம்பாளுக்கு பேராம். துவாபர துவாரபா யுகம் துவாபர யுகம் முடிந்து கலியுகம் தொடங்கியதும் சரஸ்வதி நதிக்கரையில் தவம் இருந்த சர்வா என்ற முனிவர் துடித்து போனார். கலியுகத்தில் தர்மம் அழிந்து விடுமோ என்ற கவலை அவரை வருத்தியது. அப்போது ஸ்ரீவாஞ்சியம் என்ற வார்த்தை அசரீரியாக அங்கு ஒலித்தது. இதையடுத்து முனிவர் ஸ்ரீவாஞ்சியம் கோவிலை நோக்கி ஓடினார். அவரை களி துரத்தி கொண்டிருந்தது. இதனால் முனிவர் சிவநம சிவாய நம ஸ்ரீவாஞ்சியம் அபயம் என்று கூறியபடியே சென்றார். சிவாய நம ஸ்ரீவாஞ்சியம் அபயம் என்று கூறியபடியே சென்றார். பக்தனின் குரல் கேட்டு வாஞ்சிநாதன் சுவாமி அங்கு தோன்றி முனிவரை துரத்தி வந்த கலியை ஸ்ரீவாஞ்சியத்திற்குள்ளே ஸ்ரீவாஞ்சியத்திற்கு சற்று தொலைவிலே தடுத்து நிறுத்தினார். ஈசன் கலியை தடுத்து நிறுத்திய இடம் தற்போது களிமங்கலம் என்று வழங்கப்படுது. களிமங்கலம் ஊர் பக்கத்தில் இருக்குது, அது வழங்கப்படுது. காசியில் வழங்கப்படுவது போல் ஸ்ரீவாஞ்சியத்திலும் காசி கயிறு என்னும் கருப்பு கயிறு வழங்கப்படுகிறது. காசியில் பாவமும் புண்ணியமும் சேர்ந்தே வளர்கிறது. அதனால் நம் பாவங்களுக்கு காசியில் பைரவர் தண்டனை வழங்குகிறார். ஆனால் ஸ்ரீவாஞ்சியத்தில் புண்ணியம் மட்டுமே வளர்கிறது. அதனால் பைரவர் த தண்டனை இங்கு பைரவர் தண்டனை இங்கு கிடையாது, இல்லை. இத்தலத்தில் பைரவர் தண்டத்தை கீழே வைத்துவிட்டு தியான நிலையில் யோக பைரவராக மேற்கு நோக்கி எழுந்தருளியிருக்கிறார். நாய் வாகனமும் பைரவருக்கு இத்தலத்தில் இல்லை. இவரை ஆசன பைரவர் என்று அழைக்கிறார்கள். ஸ்ரீவாஞ்சியத்தின் தல தல விருட்சமாக விளங்குவது சந்தன மரமாகும். கிழக்கு நோக்கிய ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக கோவில் காட்சி அளிக்கிறது. இந்த தலத்திற்கு வரும் பக்தர்கள் முதலில் குப்த கங்கையில் நீராடி அருகே உள்ள கங்கைக்கரையில் கா விநாயகரை வழிபட வேண்டும். கங்கைக்கரை விநாயகரை வழிபட வேண்டும். பின்னர் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் யமதர்மராஜனை வழிபட்டு பின்னர் அனுகிரக விநாயகர், பால விநாயகர் முருகன், பாலமுருகனை வழிபட்டு அதன் பிறகுதான் மூலவர் ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமியை மங்களாம்பிகையையும் தரிசனம் செய்து வணங்க வேண்டும். இங்குள்ள குப்த கங்கை தீர்த்தம் சிவபெருமானின் சூலத்தால் பாவங்களை போக்கிட உருவாக்கப்பட்டது. இது தன்னிடம் வந்து நீராடுபவர்களின் பாவங்களை ஏற்பதாக ஐதீகம். குப்த கங்கை தீர்த்தம் தனது ஆயிரம் கலைகளில் ஒன்றா ஒன்றை மட்டும் காசியில் விட்டுவிட்டு மீதமுள்ள தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது கலைகளுடன் இங்கு காட்சி தருகிறார் என்றால் இந்த தீர்த்தத்தின் மகிமையை வார்த்தைகளால் வார்த்தைகளால் அளவிட முடியாது. கும்பகோணத்தில் இருந்து நன்னீலம் செல்லும் சாலையில் அச்சுதமங்கலத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீவாஞ்சிய திருத்தலம் உள்ளது. ஸ்ரீ அதோடு இல்லாமல் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை எல்லா கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையிலையும் அங்கே விசேஷங்கள் தொடர்ந்து வருஷா வருஷம் நடக்குது. கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையிலையும் போய் நம்ம ஸ்நானம் பண்ணி அந்த குப்தகங்கையிலெல்லாம் ஸ்நானம் பண்ணிட்டு சிவபெருமானையும் அம்பாளையும் மற்றும் உள்ள யமதர்மராஜா மற்றும் உள்ள எல்லா சுவாமிகளையும் வழிபட்டால் டபுள் புண்ணியம், இரட்டை புண்ணியம். அதனால் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையிலையும் எல்லா கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையிலையும் போகிறது வழக்கம். எல்லோரும் போயிட்டும் இருக்கா. எல்லோருக்கும் எல்லா வளங்களையும் தர ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமியையும் மங்களாம்பிகை அம்பாளையும் யமதர்மராஜனையும் எல்லோரும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் இந்த காலையில். நன்றி. ராமசாமி குற்றம் குறையிருப்பின் மன்னிக்கவும். Ramasamy from Kumbakonam. நன்றி.